கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீதிமொழிகள் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினேழாவது வசனம். ஏழைக்கு இரங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அவன் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிரசன்னம் உங்களுக்கு உறுதியையும் தேவ அன்பையும் இரட்சிப்பின் நிச்சயத்தையும் தருகிறது. அந்த நிச்சயத்தோடு ஏழை எளியோருக்கு உதவி செய்யுங்கள். அவர்களோடு பரிவுடன் பேசுங்கள். சுகவீனருக்காக ஜெபம் செய்யுங்கள். அடுத்த வீட்டாரிடம் சுகநலன் விசாரியுங்கள். பசியுள்ளோருக்கு ஆகாரம் கொடுங்கள். உங்கள் காரியம் மட்டும் நடந்தால் போதும் என்று இருந்து விடாதேயுங்கள். ஏழைக்கு இரங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அவன் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார். ஆமேன். ஜெபம். அன்புள்ள ஆண்டவரே, உம்மீது அன்பு கூர்ந்து உம்மை மகிழ்விக்கும் வாழ்வை தாரும். ஆமேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.